இல்ல, இது பூரா தோல்ல வச்சு கத்தி எடுத்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
இரும்பு மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், டோட்டலாகவே கடலை விட்டு வெளில வந்துருச்சு.
ரப்பரும் கட்டாது, ஒன்றும் கட்டாது.
மேலே போட்டில் ஒருத்தர் ஏறுறாரு மேலே. நண்பர்களை, நானாஸ் பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கக்கூடிய இந்த லாஞ்சி இதை வந்து கரைக்கு அப்படியே ஏற்றிட்டு இருக்காங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் சோழியாக்குடி லாஞ்சியடி அப்படிங்கிற ஊருங்க. நாளைக்கு வந்து அந்த கடல் மீன் பிடிக்கிற தடைக்காலம் வரனால எல்லா போட்டையும் மேலே ஏற்றுறதுக்குள்ளே வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கான முயற்சியில் தான் இங்கே பாருங்கள் எத்தனை பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே மேனுவலாக இழுக்கிறாங்க, மேனுவலாக இழுக்கிறாங்க.
ஏய், இப்படியே கடற்கரையில் போயிட்டு வரணும் யாராவது ஒரு ஆளு.
அந்த வேலை நடந்துகிட்டு இருக்குது. எப்படி இழுக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். போட்டை பாருங்கள், ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் வந்து கடல்லேருந்து வெளியில் வந்துருச்சு. எடுத்து வச்சுட்டீங்க. இது இவ்வளோ தானே கொண்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுனுச்சு?
இப்போ ஒரு அரை மணி நேரத்தில் மேலே போயிடும்.
அரை மணி நேரத்தில் மேலே போயிடும். பாருங்கள், கீழே பலகை வச்சு மரம் வீடெலாம் வச்சு ரோலர்லாம் வச்சு உருட்டிகிட்டு இருக்காங்க. அந்த மிஷினில் ஒரு சின்ன ரிப்பேர்னால அதை சரி பண்ணுறதுக்கு போயிருக்காங்க ஆளுக்கு. ஆல்ரெடி அது மாதிரி ஏற்றி மேலே நிப்பாட்டி வச்சுக்கிற ஒரு போட் ஒன்று பாருங்கள். இந்த 2 மாதத்துல அந்த போட்டில் உள்ள பழுதெல்லாம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அப்படியே உள்ளே போயிடுவாங்க. தலைவர், இது வந்து உங்கள் போட்டா இல்லை நீங்கள் வேலை பார்க்குறீங்களா? இதில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க.
வேலை பார்க்குறோம், லேபர்.
எங்கேருந்து வர்றீங்க?
சம்பை சம்பை
சம்பையிலேருந்து. ஒரு போட்டை வந்து ஏற்றி கொடுக்குறதுக்கு எவ்வளோ வாங்குவீங்க?
13,000.
13,000 ரூபா. இது வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போய் பண்ணி கொடுப்பீங்களா? இந்த ஊரில் மட்டும் பண்ணி கொடுப்பீங்க?
இந்த ஊரில் மட்டும்தான்.
இந்த ஊரில் மட்டும்தான். இது வந்து கையால் மேனுவலாக பண்ணுறது. ஏன் கையால்?
ஆமாம், கையால் தான். இதான் மிஷின் அந்த
ஜேசிபி அந்த மிஷின்லாம் பண்ணுவீங்க. எத்தனை பேர் வேணும் ஒரு போட்டு இழுக்கிறதுக்கு?
இப்போ ஒரு குறைஞ்ச 15 பேர் வேணும்.
15 பேர் வேணும். அதை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு
நிப்பாட்டுறது இதே ஆள் தான் நிப்பாட்டணும்.
இதே ஆளுக்கு தான்
இன்னைக்கு 20 ஆள் வந்திருக்கு.
20 ஆள்.
இப்போ கூட 5 ஆள் வந்திருக்கு.
எப்படி பாகுபலி மாதிரி கையில் தூக்கிறோம், எப்படி தூக்குவே? இதை தூக்கிட்டு வந்து ஜாக்கி வச்சா எப்படி?
கையில் தூக்குறது இல்லை, சாக்கி வச்சு.
ஜாக்கி வச்சு தூக்குவே. சரி, அதையும் பார்ப்போம்.
காலத்தோட கஷ்டப்படுறான்.
ம்,
இங்க மட்டும்தான் இந்த செக்கு சுத்துறது.
சரி சரி. இது பேர் செக்கு சுத்துறதுன்னு சொல்லுது.
ஆமா, செக்கு சுத்துறது, செக்கு நல்லெண்ணெய் ஆட்டுற மாதிரி தான் இது.
சரி.
மாடு மாடு சுத்துற மாடு மாதிரி
ஆமா, ஒரு மாடுக்கு தெம்பு இல்லைன்னா கூட அங்கே முடிஞ்சு ஒன்றும் பண்ண முடியாது.
மண்டபத்தில் தான் மிஷின் இருக்கு.
போகாது.
ம்,
மண்டபத்தில் மிஷின் இருக்கு.
அங்கெல்லாம் மிஷினு, இங்க
சரி சரி.
நாலே 5 பேர் தான்
மட்டும்தான் அந்த மாதிரி.
பழமையான மெத்தடு இது.
ஆமா, ஏன்னா நம்மளுக்கு வந்து தொலைவு, அதாவது தாவு தொலைவு.
சரி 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 சரி. இது போட். சரி.
மண்டபத்துல வந்து இங்கே இருக்கும் தாவு பக்கத்துல
போட்டு பக்கத்துலேயே வந்து நின்று.
அது ஆழக்கடல்ல
ஆ, சரி சரி சரி.
லேசா அப்படி போட்டு விட்டோம்னா ஓடி போய் வந்துடும். நம்மளுக்கு அப்படி இல்லை, இங்க இருந்து கொண்டு போகணும் தொலைவாசியில்.
அங்கே போகணும். அந்த போட்டு
அது வரைக்கும் தர தட்டுமோ?
தர தட்டணும்.
சரி சரி சரி.
அந்த அங்கே அந்த கிடக்குல அந்த வத்த தோணி, அந்த தோணி வரைக்கும் போனா தான் இது மிதக்கும்.
ஆமாம்,
தாவு மிதக்கு போட்டு மிதக்கு
மிதக்கும். அது வரைக்கும் நம்ம பிடிச்சி இழுத்துட்டே போகணும்.
பிடிச்சி தள்ளிட்டே போகணும்.
ம்
தோட்டில் வச்சு விட்டணும்.
தோலை வச்சு முட்டணும். இந்த பாருங்க, தோலை பாருங்க,
ம். சார்,
தோல் நல்லா எடுங்க.
காய்ச்சி போயிருக்கா தெரியல.
இரும்பு மாதிரி இருக்குது.
இது பூரா தோலில் வச்சு கத்தி எடுத்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம்,
தோலை கூட பார்த்துக்கிறீங்க.
எல்லாமே அது தனியாவில் இருக்குது தோல்லாம் காய்ச்சி போய்.
அந்த மாதிரி இருக்கும். காய்ச்சி போயிடும். அப்படியே தோலில் வீண்டி வச்சு முட்டணும்.
வீண்டி வச்சு.
சரி சரி சரி.
ஆமா,
இந்த கிடக்கல வீண்டி
வீந்துன்னு சொன்னால் கம்பு சவுக்கு.
கம்பு வச்சு தோலில் வச்சு முட்டணும்.
ஆ ஆமாம்.
இந்த காது இதுக்குள்ளே விட்டு முட்டணும்.
அவ்வளோ தூக்கிட்டு போயிடுவேன் இங்கேருந்து.
எல்லாம்
காலம் பூரா எங்களுக்கு.
ஆனால் அதுக்கு மறு 2 மாதம் கழிச்சு நான் வரணும் அது பார்க்குறதுக்கு.
தெம்பு தான்.
ஆமா, இந்த 2 மாசம் இல்லை, ஒரு மாசம் கழிச்சு வாங்க.
வந்துடுவோம், அதை எடுத்துருவோம். ஒரு மாதத்துல இறக்கி விட்டுருவே போட்டை.
ஒரு மாசம் வரைக்கும் இருக்கும்.
ஆ,
அடுத்து ஒரு மாசம் ஆரம்பிச்சுன்னா இறக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இறக்க ஆரம்பிச்சிடு. அதை ஒரு வீடியோ போட்டுருவோம்.
வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே. அந்த செக் இழுக்கிறது மிஷின் வந்துருச்சு, ரெடி பண்ணிட்டாங்க.
ஆணையாடு ஆணையாடு, இது போகாது. போம்டா போம்டா.
இப்படி சுற்றுறாங்க பாருங்கள். இது சுற்றினோன்னா அந்த ரோப் வந்து டைட் ஆயிரும். டைட் ஆயிடுச்சுன்னா அங்கேருந்து போட் வந்து வர ஆரம்பிச்சிடும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுற்றுறாங்க பாருங்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வராப்புல அந்த கயிறு டைட் ஆகிறத பார்க்குறீங்க. இந்த ரோப் வந்து டைட் ஆகுது. சரியான கஷ்டமான வேலைங்க. ஆ போட்டு வருதானே பாருங்க. அந்த போட்டு வந்து நவள ஆரம்பிச்சிச்சு பாருங்க.
கிடக்கிற சாலையில இப்படி
இங்கேருந்து ரோப் கொடுத்து அது சுற்றுறாங்க. அந்த போட்டு வந்து அங்கே சுற்ற சுற்றி இங்கே மேலே ஏறுறதை நான் காட்டுறேன் பாருங்க. போட்டு நவளுது பாருங்க. அவ்வளோ பெரிய போட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நவளுது பாருங்க. ஆமாம், இந்த ரோலர்லாம் சுற்றுறது உங்களுக்கு தெரியும். இந்த ரோலர் நான் காட்டுறேன். ரோல் ஆகுது பாருங்க. இதெல்லாம் இரும்பு ரோலானே. அது ஒரு மரம் மாதிரி தெரியுது ஒன்று.
ஒண்ணே ஒண்ணு மரம்.
அது சுத்த மாட்டேங்குது மரம்.
அது அப்புறமா சுத்தம்.
ஆ மேடு வந்தோன்னு சுற்றும்.
புடிமா புடிமா.
ஆ கிரிப் இல்லை கீழே. Okay okay super.
நல்லா நீசில போடுங்க. கிழக்கு கடற்கரையில இப்படி ஒரு ஜனம் வாழ்ந்துங்கிறத கூட தெரியும் அரசு.
பாருங்க, கரையிலேருந்து ஓரளவுக்கு மேலே வந்துருச்சு போட்டு.
உண்டு உண்டு புடியாப்பா.
அப்படி இங்கே பாருங்க சுற்றுறது.
இங்கேதான் வருது. போட்டு நானும் எவ்வளவு ஆடி ஆடி வைக்கிறது.
தள்ளு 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 தள்ளு. மருமகன், மகன், தம்பி, சாச்சி மகன் 3 பேரையும் கூப்பிட்டு வந்தோம். உண்மையிலே அவங்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. எத்தனை வீடியோ நம்ம எடுத்து கூப்பிட்டு போனாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் பார்க்கும்போது ரொம்ப அவங்களுக்குமே டிஃப்ரெண்ட்டாக மலைச்சு போய் நிற்கிறாங்க. போட் ஆரம்பத்தில் கடலில் நின்றதை பார்த்துருப்பீங்க. அரைவாசி கடலில் நின்றுச்சு, பாதி மண்ணில் நின்றுச்சு. இப்போ பாருங்கள், டோட்டலாகவே கடலை விட்டு வெளில வந்துருச்சு.
ரப்பரும் கட்டாது, ஒன்றும் கட்டாது.
டோட்டலாக கடலை விட்டு வெளில வந்துருச்சு. போட்டு போய்கிட்டே இருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுது, மேட்டை விட்டு ஏறணுன்னு.
எல்லாரும் நீங்க பேட்டி
ஆமாம், நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது. இதுதான் அந்த இந்த லாஞ்ச் ஓடுற ரெக்கை பாருங்கள். பின்னாடி உள்ள ரெக்கை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஆமாம், அதனால் போட்டில் ஒருத்தர் ஏறாரு மேலே.
ஏறாரு அவர் பாருங்க.
கரண்ட் கம்பி.
கரண்ட் கம்பி இருக்கு.
போ போ பழச்சினே.
இப்போது ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் போட்டை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அடுத்து கொண்டு போகிறதுக்கு இந்த வீலை வந்து நவட்டி அடிக்க போகிறாங்க. இதை கலட்டிட்டு
அதுக்கு
இப்போ வந்து இப்போ அந்த இடத்துக்கு போகிறாங்க.
இதுல கொண்டு வாப்பா, வெள்ளத்துக்கு இங்கிட்டு வரணும்.
எப்படி பாருங்க, நம்ம thoothukudimeenavan வளைச்சி வளைச்சி எடுத்துகிட்டு இருக்காரு. அவர் ஊரில் வந்து இந்த மெத்தட்லாம் பல வருஷமாச்சான்.
பல வருஷம் ஆச்சு. நானும் சின்ன பிள்ளையில உள்ளது.
என்னடா இது ஏதோ சின்ன வயசில் பார்த்தது இங்கே செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. நம்ம ஆச்சரியமாக எடுத்துகிட்டு இருக்கோம். அவர் பழசுங்கிறார் நம்மள்ட்ட.
பழசு இல்லை, அந்த காலம் ஆதி காலத்துல உள்ளது.
பழசாச்சு இது.
ரொம்ப ரொம்ப பழசுண்ணே.
உங்கள் ஊர்லாம் நிப்பாட்டி எத்தனை வருஷமாச்சு இந்த மாதிரி மெத்தடு?
நான் இதெல்லாம் ரொம்ப வருஷம் ஆயிட்டு.
ரொம்ப வருஷமாச்சு.
நான்லாம் ஸ்கூல் படிக்கும் போதே உள்ளது.
ஸ்கூல் படிக்கணும் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி.
என்ன 40 வருஷம் என்ன வயசு என்னன்னா ஆச்சு? ஐயோ, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தெரியல, குறிப்பிட்ட வருஷம் இருக்கும். நாங்களாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் இந்த கிரேன் வந்துடல, கிரேனை வச்சு இழுக்கிறது எடுத்து வச்சிருவாங்க.
ட்ரெயினில் அப்படியே தூக்கி எடுத்து வச்சுருவாங்க.
இப்போ பெரிய போட்டை, சின்ன போட்டெல்லாம் இப்போ டிராக்டர் வச்சு இழுத்துருவாங்க, இல்லை ஆட்களை வச்சு இழுப்பாங்க, அம்பா போட்டு இழுப்பாங்க.
டிராக்டர் வச்சு. சரி சரி சரி. அடுத்து ஒரு தூரத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க, ரெடி பண்ணுறாங்க பாருங்கள்.
மாட்டினே.
இந்த கப்பி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இது.
ஓரத்தை விடணும், அவுத்து ஃபுல்லா ஓர விட முடியாது.
இது வந்து 32 கிலோ வாங்க. இது ஒன்று எவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு பாருங்கள்.
புதுசா போட்ட ரோப்பு இது. ஓர விடாதான் மோருக்கு ஆத்தம்.
32 கிலோ பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்குது. 5 கிலோ 10 கிலோ இருக்குன்னு சொன்னால் நம்பலாம். 32 கிலோ. இந்த இடத்துல வந்து அந்த கப்பி ரெடி பண்ணிட்டாங்க, செட் பண்ணிட்டாங்க. அடுத்து இழுக்க போகிறாங்க. இந்த இதில் ஆல்மோஸ்ட் வந்து இந்த போட் வந்து மேக்ஸிமம் கரைக்கு ஃபுல்லாக வந்துடும். பாருங்கள் எப்படி வேலை நடக்குதுன்னு.
ஏய் ஆறுங்களா, கயத்துல போட சொல்லு. இந்த பக்கம் பீம் போக, பீம்ல போடுங்க, கொண்டியில மாட்டாம போட்டு. இது வருது, இதுல வருது.
2 வாரம் ஆச்சு. அது 2 வாரம், இது ஒரு மாசம் ஆச்சு.
அதான் பீம்ல போடுங்க. கப்பு கொண்டியில ஓட்டினா இங்க இழுத்துறேன்.
டேய்
பீம்ல போடுங்க, இந்த சைடு
இந்த சைடு
என்னடா தீவிரமா வேலை பார்க்குறிய?
பீம்ல போடுங்க. ஆ
எல்லாம் 12 மணிக்காண்டி வேகமா வேலை நடக்குது.
ஒத்தாடு ஒத்தாடு.
அடுத்து சுற்றிட்டே இருக்காங்க பாருங்கள். இங்கே கயிறு டைட் ஆகுது, ரோப் வந்து டைட் ஆகுது. இது போட் நவல ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் குயிக்காக போகுது.
போட் போக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. இப்போ இது வந்து ஆட்கள் நிற்கிற அந்த ஏரியாவுக்கு போயிடும், இந்த ஏரியாவுக்கு போயிடும். இவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 40-50 அடி இன்னும் போக வேண்டியிருக்கு. இப்போ கடல்லேருந்து எவ்வளோ தூரம் வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த போட்டு கடல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 அடி வந்துருச்சு.
கீழே கீழே கீழே
எவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கான்னு பாருங்கள். இங்கே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இதை வந்து தூக்கி நிப்பாட்ட போகிறாப்புல, அதுக்குள்ளே வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு. அது எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பார்ப்போம். போட்டை வந்து தூக்கி நிப்பாட்ட போகிறாங்க.
எது கையில இருக்கோ அதை எடுத்து வச்சிருங்க. அமத்துக்கெல்லாம் வைக்கிறப்பெல்லாம் எடுத்து நீங்க யாருக்கு வச்சிருங்க.
அந்த மட்டை கொடுத்து நிப்பாட்டுறாங்க பாருங்க போட்டை.
இது என்ன வள்ளத்து வைக்கிறதுல?
அப்போ அந்த ரோலரையுமே எடுக்கிறாங்க தனியாக. எடுக்கிறாங்க. ரோலர் வந்து போட்டு கீழே எடுக்கிறாங்க பாருங்க. ரோலர் இழுக்கிறாங்க தனியாக. போகுது ரோலர். இப்போ அந்த ரோலர் தனியாக வந்துருச்சு. இப்போ வந்து அந்த இடத்துல நிற்கிது பாருங்க. முட்டு கொடுத்து போட்டை வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
அவ்வளோதாங்க ப்ராசஸ். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு அவங்க அந்த வேலையை முடிச்சிட்டாங்க. போட்டு பாருங்கள், இப்படி அந்த இடத்துல நிற்கிது. ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. நம்ம பிள்ளைலாம் ஆய்வு பண்ணுறாரு. என்ன செய்யறான்
போட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பாருங்கள், அந்த கீழே கேப் அப்படியே நிற்கிது பாருங்கள். இப்போ வந்து இந்த போட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் என்னென்ன ரிப்பேர் இருக்கோ அதை எல்லாமே சரி பண்ணி பழுது பார்த்து திருப்பி கடலில் இறக்கிடுவாங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த லாஞ்சி, அதாவது விசைப்படகு, இதை வந்து எப்படி கடல்லேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு மேனுவலாக செக்கு இழுத்து இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டியிருக்கோம். இந்த வீடியோ உண்மையிலே பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இது மாதிரி இந்த ப்ராசஸை லைஃப்பில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இந்த வீடியோ கீழே மென்ஷன் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி தொழிலில் ஈடுபடுறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.